அமெரிக்க அதிபரை அசிங்கப்படுத்திய பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியது ஏன்? பாகிஸ்தானை பின்னாலிருந்து இயக்குவது யார்? இரண்டு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்துக்கு பிறகு பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை அழித்தது india. இதன் பிறகு india Pakistan இடையே ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடைபெற்று வந்தது. இதையடுத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பெரிய அளவில் போர் வெடிக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் நேற்று மாலை ஐந்து மணிக்கு அமெரிக்க அதிபர் trump தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அதில் india Pakistan நாடுகளுக்கு இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்த உடன்படிக்கை செய்துவிடப்பட்டதாக தெரிவித்திருந்தார். அதோடு ஒரு நாள் இரவு முழுக்க இரண்டு நாடுகளுடனும் தான் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் அப்படி அவர் எக்ஸ் பக்கத்தில் பதிவு போட்ட சிறிது நேரத்திலேயே அதை இந்தியாவும் பாகிஸ்தானும் உறுதிப்படுத்தினார்கள். என்றாலும் இந்த உடன்படிக்கை ஏற்பட்டு மூன்று மணி நேரங்களுக்கு பிறகு மீண்டும் பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இப்படி போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டிருக்கும் நேரத்தில் மீண்டும் பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீர், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்களை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியதால் india பலத்த அதிர்ச்சி அடைந்தது. இதன் காரணமாக மீண்டும் இந்தியாவின் தாக்குதல் தொடங்கி இருக்கிறது. அதோடு இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி போர் ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறிவிட்டதாகவும் நேற்றிரவு மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்தார். பாகிஸ்தானுக்கு இந்திய படை சரியான பதிலடி கொடுக்கும் என்று தெரிவித்தார். இப்படி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறிவிட்டதால் அமெரிக்க அதிபர் trump மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதையடுத்து america தரப்பு பாகிஸ்தான் பிரதமர் உள்ளிட்டோரை தொடர்பு கொண்டு இது குறித்து பேசியிருக்கிறார்கள். இன்று மாலை ஐந்து மணிக்கு போர் நிறுத்திக் கொள்ளுமாறு தெரிவித்துவிட்டோம். ஆனபோதும் எங்களது சொல்லை மீறி ராணுவம் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது என்று பாகிஸ்தான் பிரதமர் கூறியுள்ளார். குறிப்பாக அதன் பிறகுதான் பாகிஸ்தான் அரசாங்கத்தின் சொல்லை பாகிஸ்தான் ராணுவம் கேட்கவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி பாகிஸ்தானில் தீவிரவாதிகளுக்கும் இராணுவத்திற்கும் மிகப்பெரிய நெருக்கம் இருந்து வருகிறது. அதனால்தான் இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை அழித்த போது அதில் இறந்த முக்கிய தீவிரவாதிகளின் இறுதி சடங்கில் பாகிஸ்தானின் இராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். அதனால் தீவிரவாதிகள் முகாம்களை அழித்ததினால் தான் இந்தியாவுக்கு எதிரான இந்த ஏவுகணை தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் தொடர்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கு மிகப்பெரிய அசிங்கம் ஏற்பட்டுள்ளது. அதோடு உலக அளவில் அவர் போட்ட பதிவு ட்ரெண்டிங் ஆகிவிட்டது. india Pakistan இடையே சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அதில் trump வெற்றி பெற்றுவிட்டார் என்று பலரும் அவரை பாராட்டி வந்தார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்தை இப்போது பாகிஸ்தான் மீறி ட்ரம்பை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். இதன் காரணமாக ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு america எட்டாயிரத்தி முன்னூறு கோடி நிதி வழங்குவதாக ஒப்புதல் கொடுத்திருந்தது. ஆனால் இப்போது தன்னிடத்தில் போட்ட ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறிவிட்டதால் அந்த நிதியை america நிறுத்திவிடும் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அதோடு இப்படி ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் india மீது தாக்குதல் நடத்துவதால் இந்தியாவுக்கு இன்னும் பெரிய அளவில் ஆயுதங்களை கொடுத்து பாகிஸ்தானை தாக்குவதற்கு அமெரிக்காவும் உதவி செய்யும் என்றும் கூறப்படுகிறது.
அதே சமயம் இப்படி போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு பாகிஸ்தான் india மீது அத்துமீறி தாக்குதல் நடத்துவதன் பின்னணியில் china இருப்பதாகவும் கூறப்படுகிறது. திரைமறைவில் பாகிஸ்தானுக்கு உதவி செய்து வரும் china அவர்களுக்கு தங்கள் சார்பில் ஆயுதங்களை கொடுத்து இந்த போரை தொடர்ந்து நடத்துமாறு கூறியிருப்பதால் தான் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் தாக்குதலை தொடர்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, பாகிஸ்தானை china போருக்கு தூண்டுவது ஏன்? america வெளியிட்ட பரபரப்பு தகவல். நேற்று மாலை ஐந்து மணி முதல் இந்தியாவுடன் போரை நிறுத்திக் கொள்வதாக அமெரிக்காவிடம் சம்மதம் தெரிவித்திருந்த பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தியது. இதற்கு காரணம் என்ன, இதன் பின்னணியில் இருப்பது யார் என்பது குறித்த ஒரு தகவலை தற்போது அமெரிக்காவின் முன்னணி ஊடகமான சி என் என் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. அது என்னவென்றால், இந்தியாவின் எதிரி நாடுகளில் china குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் china பாகிஸ்தானுடன் மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். இந்தியாவை சீண்ட வேண்டும் என்பதற்காகவே பாகிஸ்தானுடன் இந்த நட்பை china வைத்திருக்கிறது. அதோடு china பல போர் ஆயுதங்களை தயாரித்து உலக நாடுகளுக்கு சப்ளை செய்து வருகிறது. அந்த வகையில் தாங்கள் தயார் செய்யும் நவீன ஆயுதங்களை தாங்கள் பயன்படுத்துவது அல்லது மற்ற நாடுகளுக்கு கொடுத்து ட்ரையல் பார்ப்பார்கள். அந்த ஆயுதங்கள் சிறப்பாக செயல்பட்டால் உலக அளவில் மார்க்கெட்டில் முக்கிய இடம் பிடித்துவிடும். மேலும் china வை பொறுத்தவரை தொடர்ந்து ஆயுதங்கள் தயாரித்த போதும் கடந்த நான்கு ஆண்டுகளாக எந்த நாட்டுடன் அவர்கள் போரில் ஈடுபடவில்லை. அதன் காரணமாகவே தாங்கள் தயாரிக்கும் ஆயுதங்களின் ஆற்றல் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறி வந்தார்கள். india பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட இந்த மோதலை china பயன்படுத்தி கொண்டது. பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருக்கும் பாகிஸ்தானுக்கு தாங்கள் கடன் உதவியாக ஏராளமான ஆயுதங்கள் தருவதாக ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக தயாரித்து வைத்திருந்த பல ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைத்தது china. அதில் நவீன ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களும் அடங்கும். இதன் காரணமாகவே எதிர்பார்த்ததை விட அதிகமான ஏவுகணைகளை india நோக்கி பாகிஸ்தான் செலுத்தியது. இது அனைத்தும் china இறக்குமதி செய்ததுதான். china வை பொறுத்தவரை தாங்கள் தயாரித்த இந்த ஏவுகணைகள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறது என்பதை இதன் மூலம் கண்காணித்தார்கள். அவர்களை பொறுத்தவரை இது india பாகிஸ்தான் போர் என்பதை விட தங்களது தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிறது என்பதை கண்காணிக்கும் ஒரு களமாகவே பார்த்தார்கள். ஆனால் அப்படி china கொடுத்த பல ஆயுதங்களை india தங்களிடம் உள்ள ஆயுதங்களால் எளிதாக செயலிழக்க வைத்து விட்டார்கள். இதன் காரணமாக அடுத்த கட்டமாக மேலும் உள்ள சில புதிய ரக ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு china அனுப்பி வைத்திருக்கிறது. ஆனால் இந்த நேரம் பார்த்து டொனால்ட் trump இரண்டு நாடுகளுக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி போரை நிறுத்த முயற்சி எடுத்தார். இதற்கு பாகிஸ்தான் பிரதமரும் ஒத்துக்கொண்டார். ஆனால் பாகிஸ்தான் இராணுவமோ china வின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதன் காரணமாகவே பிரதமர் சொல்லியும் அவர் கேட்பதாக இல்லை. இந்த போரை தொடர்ந்து நடத்துங்கள், நாங்கள் ஆயுதம் சப்ளை செய்கிறோம் என்று கூறியதால் தொடர்ந்து பாகிஸ்தான் போரை நிறுத்தாமல் செய்து கொண்டிருக்கிறது என்று கூறியிருக்கும் சி என் என் பத்திரிகை, குறிப்பாக கடந்த காலங்களில் america தான் பாகிஸ்தானுக்கு அதிகப்படியான ஆயுதங்களை வழங்கி வந்தது. ஆனால் இப்போது america அவர்களுக்கு வழங்குவதில்லை. அதன் காரணமாகவே அந்த வெற்றிடத்தை china நிரப்பிவிட்டது. தங்களது வியாபாரத்தை கூட்டும் முயற்சியாக இப்போது இந்த போரை தொடர்ந்து நடத்த திட்டமிடுகிறது china.
இது அவர்களது வியாபார தந்திரம். இதற்கு பாகிஸ்தான் பலியாகாமல் இருந்தால் அவர்களுக்கு நல்லதில்லை என்றால் அடுத்து இந்தியாவும் அவர்களை திருப்பி அடிக்க தொடங்கினால் இதன் பின் விளைவுகள் பாகிஸ்தானை பெரிய அளவில் பாதிக்கும். மேலும் அது மட்டுமின்றி ரபேல் விமானத்தின் வியாபாரத்தை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்தியாவின் ரபேல் விமானங்களை பாகிஸ்தான் வீழ்த்திவிட்டதாக ஒரு பொய்யான செய்தியை பரப்பினார்கள். ஆனால் தாங்கள் ஐந்து ரபேல் விமானங்களை வீழ்த்தியதாக சொன்ன பாகிஸ்தானால் வீழ்த்தப்பட்ட விமானங்களை காண்பிக்க முடியவில்லை. என்றாலும் சீனா தங்களது ஊடகங்கள் மூலம் அந்த செய்தியை பெருசுபடுத்தினார்கள். ரபேல் விமான வியாபாரத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே இதை சீனா செய்தது என்றாலும் அதை அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. அதிலும் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான் பாதுகாப்பை தாண்டியும் இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கியதாக நிபுணர்கள் அறிவித்துவிட்டார்கள். அதன் காரணமாகவே ரபேல் விமானம் குறித்து சீனாவால் பொய் செய்தியை பரப்பினாலும் அதை யாரும் நம்பவில்லை. அதனால் இந்த விவகாரத்தில் சீனாவை நம்பினால் பாகிஸ்தான் மிகப்பெரிய அழிவை சந்திக்கும். சீனா தங்களை வியாபார யுக்தியாக பயன்படுத்துகிறது என்பதை பாகிஸ்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான இந்த மோதல் சீனாவின் புதிய இராணுவ தொழில்நுட்பங்களின் உலகளாவிய அறிமுகம் மற்றும் செயல்திறன் போன்ற முன்னோட்டத்திற்காக பார்க்கப்பட்டு வருகிறது. உலக அளவில் ஒரு இராணுவ சந்தையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற நாடுகளின் போரில் தங்களது ஆயுதங்களை சீனா ட்ரையல் பார்த்து வருகிறது என்றும் அமெரிக்காவின் சிஎன்என் ஊடகம் தெரிவித்திருக்கிறது.
போர் நிறுத்தம் ஏன்? எதிர்க்கட்சிகளுக்கு விளக்கம் கொடுக்கும் மத்திய அரசு. கடந்த நான்கு தினங்களாக இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே ஏவுகணை ட்ரோன் மூலம் தாக்குதல் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று மாலை ஐந்து மணிக்கு போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவதாக இரண்டு நாடுகளும் அறிவித்தார்கள். இந்தியா பாகிஸ்தான் பிரதமர்களை தொடர்பு கொண்டு இந்த போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். இருப்பினும் நேற்றிரவு மீண்டும் பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை ட்ரோன்களை வீசியதால் அவற்றை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியது. இந்த நிலையில் நள்ளிரவுக்கு பிறகு காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் அமைதி திரும்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து போர் விவகாரத்தில் america தலையிட்டது ஏன் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி விடுத்து வருகிறார்கள். அதனால் இன்று மாலை போர் நிறுத்தம் செய்யப்பட்டது ஏன், இதன் பின்னணியில் நடந்த பேச்சுவார்த்தை என்ன என்பது குறித்து எதிர்க்கட்சிகளுக்கு விளக்கம் கொடுக்க இருப்பதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது.